Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டின்னருக்காக வெளியில் போயிட்டோம். அண்ணா நகர் வந்திருக்கோம் நாங்கள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கோரா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வந்திருக்கோம். அண்ணா நகருக்கு வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வந்து தெரியும். அது உள்ளே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரெ ரெஸ்டாரண்ட் இருக்கும். வெஜ் அண்ட் நான்வெஜ் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவும் மாமாவும் வந்து கூப்பிட்டுட்டு, ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எங்கள் மாமா எங்கேயுமே வரமாட்டார். பதிமூணு வருஷமாக வந்து இருக்கோம், ஆனால் எங்கேயுமே வந்ததே கிடையாது. இந்த டைம் தான் வந்து எங்கள் கூட வந்து என்ஜாய் பண்ணலாம் ஜாலியான்னு வெளியில் வந்திருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் பிரியாணி. ஹைதராபாத் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வாங்கியிருந்தார், ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. அது உள்ளே வந்துட்டு நாங்கள் வந்து சிக்கன் மதும் ட்ரை பண்ணியிருந்தோம். Barbecue chicken, barbecue grill chicken வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். மலாய் கிரில் சிக்கன் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து இன்னொன்று க்ரீன் ஏதோ ஒரு அது ஒரு சிக்கன் வாங்கியிருந்தோம்.
அது ஆறு பீஸ் மட்டும் தான் வருமா? அப்புறம் நாங்கள்
அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் சாப்பிட மாட்டார். அவர் நாட்டுக்கோழி அந்த மாதிரி தான் சாப்பிடுவார். அதனால் அவருக்காக மட்டும் இந்த ஃப்ரான் வாங்கியிருந்தோம். அந்த ஃப்ரான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சிக்ஸ் பீஸ் மட்டும்தான் வந்தது. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருந்தது.
நீ தான் சாப்பிட்டே முடிச்சிட்டியே, அப்புறம் என்ன?
சரி ஓகே அப்படின்ட்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெளில வர மாட்டார். அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவருடைய தனிப்பட்ட பிஸ்னஸ் விஷயமாவோ அந்த மாதிரி தான் வந்து வெளியில் போவார். மற்றபடி யாரு கூடயும் மிங்கிள் ஆக மாட்டார். ஆனால் இத்தனை வருஷம் கழித்து எங்கள் கூட வந்து மிங்கிள் ஆகி இப்போ தான் வந்து வெளியிலலாம் வர ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் நான் எனக்கு ஒரே சிரிப்பு. நான் இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. அவரும் வந்து சிரிச்சாரா, எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் பிரியாணி. ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் வாங்கி சாப்பிட்ருந்தாரு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா திருப்பியும் ஒரு ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி வாங்கி எல்லோரும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். நானே, என் பொண்ணு, என்னோடய அக்கா. எங்கள் மாமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் இது பிராய்லர் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டார். அதனால் போகிற வழியில் அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குயிக்காக தான் போயிருந்தோம். ஆக்சுவலி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ரொம்ப பிஸியாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் தேர்ட்டிக்கெலாம் அங்கே இருந்தோம். அதனால் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அந்த சைவம் ஹோட்டலில் வந்து ஒரு தோசையும் அதுக்கடுத்து வெண்பொங்கல் வாங்கியிருந்தோம். இது பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து பூனைக்குட்டி போட்டிருக்கு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் ஆகிடுச்சி. டூ வீக்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ணு திறந்துருக்கு. அந்த குட்டீஸ்லாம் வந்து கண்ணு திறந்துருக்காங்க. அப்புறம் இது வந்து ஜம்ஜம் பிரியாணி. அண்ணா நகரில் வந்து ஜம்ஜம் பிரியாணி அண்ணா நகர் போயிருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அங்கே வந்து ஒரு ரெண்டு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். அதில் வந்து ஒன்று சாப்பிட்டுட்டு ஒன்று வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. Okay, bye friends.